வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா, முதல்வா, திராவிட புதல்வா. வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா, முதல்வா, திராவிட புதல்வா. அச்சம் இல்லை குந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை குந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி, யூக வியூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி, தர்ம பராக்கிரம திருநிதி.
அடி பூங்கொடி தேன் மொழி புறப்பட்டு வாங்கடி, சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. புது பூச்சரம் கோக்கணும் தோரணம் கட்டணும், சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. அடி பூங்கொடி தேன் மொழி புறப்பட்டு வாங்கடி, சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. புது பூச்சரம் கோக்கணும் தோரணம் கட்டணும், சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு.
நம்ம கொலசாமி சாடையில வந்து பொறப்பானோ பேர புள்ள.
நம்ம குளங்காக்கும் தாய போல பொண்ணு பிறந்தாலும் யோகம் புள்ள.
ஆஹா,
கொலையோட வாழையும் குருத்தான தென்னையும் கொண்டாந்து கட்டுங்க வாசலில். அட திட்டிக்கு பூசணி சுத்தித்தான் போடுடி, ஊர்கண்ணே பட்டுரும் பாக்கையில.
ஆமா.
அடி பூங்கொடி தேன் மொழி புறப்பட்டு வாங்கடி, சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. புது பூச்சரம் கோக்கணும் தோரணம் கட்டணும், சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு.
முதல்லயே சொன்ன, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகளை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கடவுளுக்கு நிகர் கர்ப்பிணி தாய்மார்கள், அவர்களுக்கு செய்யுகின்ற அந்த சேவை உள்ளபடியே மனமுவர்ந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற அந்த பிள்ளைகள் தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சியிலே பிறந்த குழந்தை முதல் கடைசி இருக்கக்கூடிய வயதானவர்கள் வரை பார்த்து பார்த்து பல திட்டங்களை தரக்கூடிய தலைவர். அதுதான் இன்னைக்கு பல பேர் இன்றைக்கு வயிற்றெரிச்சலை கிளப்பக்கூடிய அந்த நிகழ்ச்சி. தாய்மார்கள் அனைவரும் இன்றைக்கு தலைவர் தளபதி பின்னால் இருக்கின்றார்கள் என்ற அந்த வயிற்றெரிச்சல் தான். ஆகவே அருமை சகோதரிகளே, உங்களுடைய சகோதரர்களாக என்றைக்கும் தலைவர் தளபதியினுடைய தம்பிகள் நாங்கள் உங்கள் பின்னால் இருப்போம் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு.
ஆஹா, வாங்க வாங்க ஓ மாப்பிள்ளை.
சொல்லு மாமா.
வகை வகையா சாதமும் கலர் கலரா வளவையும் சப நிறைய கொண்டு வாங்க.
நம்ம சம்மந்திக்காரங்க சந்தன குங்குமம் பொண்ணுக்கு தொட்டு வையுங்க.
இங்க வகை வகையா சாதமும் கலர் கலரா வளவையும் சப நிறைய கொண்டு வாங்க.
நம்ம சம்மந்திக்காரங்க சந்தன குங்குமம் பொண்ணுக்கு தொட்டு வையுங்க.
எத்தனையோ நிகழ்ச்சிகள் நான் அணைக்கட்டுக்கு வந்திருக்கிறேன். ஆர்ப்பரிக்கிற நிகழ்ச்சிகள், அடக்கத்தோடு பேசுகிற கூட்டத்து நிகழ்ச்சிகள், வாக்கு சேகரிக்கிற நிகழ்ச்சிகள், இப்படி எத்தனையோ கூட்டங்களில் நான் பேசுகிற வாய்ப்பை நந்தகுமார் எனக்கு வழங்கியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு சற்றோப்பு ஆயிரத்துக்கு மேற்பட்ட தாய்மார்கள், நிறை கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அந்த சகோதரிகளுக்கு எல்லோரையும் அழைத்து தொகுதியில் அவரை எல்லாம் உட்கார வைத்து அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து அவருக்கு சீர்வரிசை செய்து அதே போல் விருந்து படைத்து அவர்களை அனுப்புகிற இந்த சீர்வரிசையை யார் செய்ய வேண்டும் என்றால் தாய் வீட்டார்கள் செய்ய வேண்டும். உட்கார்ந்திருக்கிற தாய்மார்களுக்கு எத்தனை பேர் சீர் செய்யக்கூடிய நிலையில் தாய் வீடு இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. இன்னும் சிலருக்கு தாய் தாய் வீடு செய்யலாம், அது இல்லாத தாய்மார்கள் நாம் வாயும் வயிறுமாக இருக்கிறோம், ஆசைப்பட்டதை சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, என் மக்களை பார்க்க வேண்டும் என்று இருக்கிறது, ஆனால் என் தாய் வீடு வறுமையிலே வாடுகிறதே என்று இந்த நேரத்திலே கூட குமுறிக் கொண்டிருக்கிற அந்த தாய்மார்களை கூட அழைத்து நந்தகுமார் அவர்கள், என் தாய்மார்களே, நான் உனக்கு அண்ணன், நான் உனக்கு தம்பி, உங்கள் வீட்டிலே செய்யவில்லை என்று கருதாதீர்கள், உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்களை அழைத்து வந்து உட்கார வைத்திருக்கிறாரே, அதற்கு நான் மக பலமாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
உங்களில் நான் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும் சேவகன், மக்களின் குறை தீர்க்க தன் வாழ்வை சாசனம் செய்தவன், தோள் தொடும் தோழனாய் வந்து அரியாசனம் அதை காண்பவன், கொள்கையிலே தவறாமா முகில் இவன், சூழ்கையிலே விடாத மழையாம், பொருணையிலே எழாத வானதி எழ கருணையிலே தீரா நிதியோன், சங்கினிலே வரா போரோச இவன், பங்கினிலே விடியல் பிறக்கும், கங்கையிலே இல்லாத தூய்மை இவன் அங்கியிலும் மனதிலும் இருக்கும். தளபதி உங்கள் தளபதி, நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி, தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வர உன் ஆட்சியே கதி. வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா, வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை, ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி, யூக வியூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி, தர்ம பராக்கிரம திருநிதி.